Tiruvannamalai கிரிவர பாதையில் குபேர் நகரில் இருபதுக்கு ஐம்பத்தி ரெண்டு அளவுள்ள வடக்கு பார்த்த மாதிரி நார்த் ஃபேஸிங் யூஸ்டு ஹோம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ads முருகேஷ் பேசுகிறேங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்டனுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க சைடில். வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் கேட் கவர் பண்ணி சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங்கு, ஒரு மீடியமான கார் வந்து பார்க் பண்ணலாங்க போர்ட்டிகோவில். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க டெரஸுக்கு போகிறதுக்கு. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெட் ரூம் மட்டும் தாங்க இருக்குது. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கிங் டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது அடியில் வந்து போர்வெல் போட்டிருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக தாங்க கொடுத்துருக்காங்க. இபி யூனிட் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பிளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி கிரானைட்ல இருந்து ஸ்டெப்ஸ் கொடுத்து இந்த வீட்டோட மெயின் கதவு, ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக உறுதியான வேங்கையிலையும் தேக்கிலையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கதவை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹால் ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பல்ப் வந்து இல்லாதனால லைட்டிங் கம்மியாக தாங்க இருக்குது. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளைன் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுக்கு நாலு சைஸில் வந்து வெட்டிஃபை டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிவிங் ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, பூஜை ரூமு, கிச்சனு, கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குங்க. மோட்டருக்கான ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க லிவிங் ஹாலில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் பிளேஸ் பண்ணுறதுக்காக நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிவி யூனிட் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கான ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டிங்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸும் கொடுத்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டெரஸில். ஸோ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது, ஸ்பேசிஸாக இருக்குது. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டிங்க்கு ஏர் வென்டிலேஷன் விண்டோஸும் கொடுத்து ஸ்டோரேஜ் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ச் டைப்பில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து பூஜை ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசஸ் தாங்க இருக்குது. ஸ்டோரேஜ் கோஸும் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பரணம் இருக்குங்க. நிறைய திங்ஸ் வந்து நீங்கள் உள்ளே வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேசஸாக தாங்க இருக்குது. கிரானைட் டாப்பில் வந்து சிங்க்கு டேப் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் கோஸும் செல்ஃபும் ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வால் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேக் ஸ்பேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்து மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி சின்ன சின்ன தேவையான ஒர்க் வந்து நீங்களே பண்ணிக்கலாங்க. பெயிண்டிங் அவங்களே அடித்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒர்க் நீங்கள் பண்ணிக்க வேண்டியதுதான். மேலே வந்தீங்கன்னா சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி ஒரு டோர் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அண்ணாமலையாரோட மலை தரிசனம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தெரியுதுங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தான். அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. நான் கீழே பார்க்கும்போது சொன்னேன். அதையும் பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். பின்னாடி பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக தாங்க லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க ஓடிஎஸ். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியான ஏரியாங்க. ஒரு சென்ட்ரல் பிளேஸில் தாங்க அந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது. தௌசண்ட் லிட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டைரெக்டாக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.